ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் மீனராசி என்பவர்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள். உங்களுக்கான பலனை உங்களுக்கான கிரகங்களின் பேச்சியுடன் எந்த கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யப்போது, எந்த கிரகங்கள் பிரச்சனைகளை தரப்போகின்றது, எப்படி உங்களுக்கு குடும்பம், திருமணம் மற்றும் உங்களுக்கான பணம், தொழில் போன்றவற்றை பார்க்கலாம். சகலவற்றையும் பார்க்கலாம். உங்களுக்கான நோய், உங்களுக்கான பரிகாரம் ஒன்றை நான் சொல்லுவேன், முழுமையாக கேளுங்கள். நீங்கள் என்னென்ன பரிகாரம் செய்வதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனைகள் விடுபட வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக நிரூபிப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சியானது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றது. ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. செலவு ஸ்தானமாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் சனியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் இடத்துக்கு ஜென்மச்சனியாக வரும். அவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு செலவு ஸ்தானமாக இருக்கும். அதாவது பன்னெண்டாம் இடத்து சனியாக இருக்கும். இது சனி என்றாலே ஏழரை என்ன சனி ஏழரை சனியில என்றான என்ன சனி என்றாலும் சரி, சனி என்று தொழிலுக்கு உரியவன் தான். வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஜனவரி மாதம் உங்கள் தொழிலில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஏனெனில் உங்கள் வேலையில் எதிர்பார்த்த நன்மைகள் மற்றும் திருப்தியை பெற முடியாது. மூன்றாம் வீட்டில் சுபக்கிரகமான குரு இருப்பது உங்கள் படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண முடியுமா? தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களோட குடும்பம் எல்லாவற்றையும் பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கிலும் ஆல் வெள்ளைக்கிலும் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போடுவோம் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இந்த கைரேகையும் ஜோதிடம் சேனல்ல கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமை, அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் தருபவை, ரேகைகள், புள்ளிகள், குறியீடுகள் உங்கள் கையில் இருக்கும் சகலவற்றையும் ரேகைகள், புள்ளிகள், குறியீடுகள் எல்லாவற்றையும் வரைந்து கொள்ளலாம். என்ன விதமான ரேகை, ஆயில் ரேகையிலிருந்து புத்தி ரேகை, சகல விதமான ரேகைகள், சின்ன ரேகை இருந்தானே பெருசாக இருந்தானே எல்லாவற்றையும் நான் கீறி காட்டுகிறேன். அதை யார்ட்ட கையில் இருந்தாலும் சரி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கணவனால் மனைவியால் வரும் யோகங்கள், பணம் வருமா இல்லையா, மற்றும் உங்களுக்கான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றையும் அறிந்து கொள்ளவும் கைரேகையை ஜாதகத்துடன் ஒப்பிட்டும் அறிந்து கொள்ளலாம். உங்களின் சனி, ராகு, கேது மற்றும் உங்களுக்கான குட்டு போன்றவ மேடுகளை பற்றியும் நான் போட்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் சனி பேச்சு இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டரை வருடங்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டிருக்கிறேன். ராசி வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன். இது மாத ராசி பலன், ஒவ்வொரு மாத ராசி பலனும் போட்டு வருகின்றேன் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக. அது மட்டுமில்லாமல் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான வாழ்க்கை ரகசியம், உங்களுக்கான திசை பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நன்மை செய்யும் திசைகள் என்னென்ன, தீமை செய்யும் திசைகள் என்னென்ன என்பனவற்றையெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த திசை நடக்கும் காலத்தில் அது இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும் என்றெல்லாம் போட்டுக்கிறேன். அதாவது திசை நன்றாக இருந்தால், அது ஏழரை சனி இருந்தானே என்ன சனி இருந்தாலும் குரு இருந்தானே என்ன பேச்சு பாதிப்பு இருந்தாலும் பிரச்சனை தராது. அதே திசை தீமையாக இருந்தால் என்னதான் நன்மை நடந்தாலும், அதாவது சனியால் என்னாலும் குருவால் என்னாலும் என்ன நன்மை நடந்தாலும் திசை சரியில்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதி அந்த கிரகமும் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து ஆட்சி உச்சம் பெற்றுவிட்டால் உங்களுக்கு யோகமான பலன்களே நடைபெறும். அது ஏழரை சனி நடந்தாலும் பாதிப்பு நடக்காது. ஆகவே மீனராசி அன்பர்களே தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கொமான் மூலம் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும், பதில் கிடைக்கும். கைரேகை சம்மந்தம் ஜாதகம் சந்தம் கேட்கலாம். முழுமையாக வடிவ விரிவாக்க கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். ஃபோன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக கேட்கணும். ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு யூடியூப் சேனல் நான் இந்த Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் எழுதி கேட்கலாம். எல்லாவற்றையும் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி விட்டுக்கலாம், பார்க்கலாம். இது யூடியூப் சேனல், யூடியூப் சேனலில் அடிச்சு பாருங்க. அடுத்தது மீனராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்தில் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக நிரூபிப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வேலையில் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். உங்கள் படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். குரு மூன்றாம் குரு உங்களுக்கு நன்மைகளை செய்வார். எதிர்பார்த்த நன்மை மற்றும் திருப்தியை பெற முடியாது. மூன்றாம் வீட்டில் சுபக்கிரகமான குரு இருப்பது உங்கள் படிப்பில் பெரிய அளவில் வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். ஆனால் சனியினால் உங்களால் எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடைபெறாது. தக்க வைத்துக் கொள்ளும் திறன் இல்லாமையும் உங்களை வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும். மற்றும் ஜனவரி மாதம் அதிக மதிப்பெண்ணை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள்.
ஜனவரி மாதம் குரு மூன்றாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவு நன்றாக இருக்காது. மூன்றாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களை தொடர்பு கொள்ளாமல் போகலாம் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் கடின நேரங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இது உங்களுக்கு குரு நன்மை தீமைகளை கலந்து தருவார். அதாவது ஏற்ற இறக்கமான பலன்களாக இருக்க மூன்றாம் இடத்து குருவினால் இது மே மாதம் வரைக்கும் நீடிக்கும். உங்கள் துணைக்கும் இடையே அன்பில் ஈர்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்காது. ஜனவரி மாதம் பணப்புழக்கம் சீராக இருக்காது. ஏற்ற இறக்கமான பணம் வரும், அதே நேரம் செலவும் வரும். செலவு அதிகமாகவும் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசைகளை பொறுத்து மாறுபடும். இதன் காரணமாக நீங்கள் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். திட்டம் போட்டு செயற்படுங்கள், யோசித்து செலவழியுங்கள். நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்றாலும் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொண்டை தொற்றுக்கு உள்ள ஆளாகலாம். மீனராசி என்பவர்களை முதல் வீட்டில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அல்சர் போன்ற பிரச்சனைகள், செரிமானம் தொடர்பான செமிவாடு இன்மை போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். உங்களுக்கான பரிகாரம் வந்து ஓம் கனுமதே நம, ஓம் கனுமாதே நமக, ஓம் கனுமதே நம என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். ஓம் கனுமதே நம.